தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் போதைப் பொருளுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாக்கப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய தேசத்துல எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு போதைப் பொருளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய், அதிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒரு முறை அதற்குள்ளே சிக்கப்பட்டது நிமித்தமாக அது நிலையிலிருந்து வெளியிலே வர முடியாதபடிக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு தவித்து கொண்டு இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அதில் அடிமையாக்கப்பட்ட வாலிப பிள்ளைகளும் உண்டு. இவர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலையாக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தங்களுடைய வாழ்க்கையே அழித்து கொண்டிருக்கிற இந்த வாலிப பிள்ளைகள் தங்களுடைய குடும்பத்தை நினைக்காதபடிக்கு, தங்களுடைய பெற்றோர்களையும் தங்களுடைய உடன் பிறந்தவர்களையும் நினைக்காதபடிக்கு, கெட்ட நண்பர்களின் நிமித்தமாக இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, போதை பொருளுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, பலவிதமான போதைப் பொருளிலே பயன்படுத்தி கொண்டு ஆண்டவரே இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிற வாலிப பிள்ளைங்க எங்க தேசத்துல ஏராளமான பேர் ஆண்டவரே. படிக்க வேண்டிய வயதிலே படிக்காதபடிக்கு, வேலை செய்ய வேண்டிய நேரத்துல வேலை செய்ய முடியாதபடிக்கு ஆண்டவரே போதைக்கு அடிமையாக்கப்பட்டு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், தீய வழியிலே போய்கொண்டிருக்கிற அந்த வாலிப பிள்ளைங்களை கர்த்தருடைய கரம் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லை சுவாமி. இன்றைக்கு அப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலையாக்கப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. அந்த போதையிலே அடிமையாக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொட்டருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரே வெளியில வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரை மாற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு நீங்க விடுதலையாக்கும்படியாய் நாங்கள் பாரத்தோடு கெஞ்சி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. இதனால எத்தனை பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவருடைய கண்ணீரின் பா ஜெபத்தை கர்த்தர் கேட்டருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.